மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே கரூரிலே நடந்த நிகழ்வு எவ்வளவு வேதனையானது என்பதை எல்லோருமே உணர்ந்திருக்கிறோம் அது போன்ற ஒரு நிகழ்வு எங்கும் நடக்கக்கூடாது என்பதிலே யாருக்கும் மாற்று இருக்க வாய்ப்பில்லை அப்படி அந்த நிகழ்விலே உயிரிழந்த அத்தனை பேருக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக எங்கள் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் உயிரிழப்பு ஆன அந்த குடும்பங்களுக்கு ஆறுதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம் சிகிச்சை பெற்று வருகிற அத்தனை பேரும் முழு குணமடைந்து நன்றாக வர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம் இன்று நடக்கின்ற இந்த விவாதம் என்பது குற்றச்சாட்டுகளை குவிப்பதற்காக அல்ல இந்த விவாதத்தின் மூலமாக எழுகின்ற கருத்துக்களை எடுத்துக்கொண்டு இனி வருகின்ற காலத்திலே இப்படிப்பட்ட கூட்டங்கள் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும் பொழுது இப்போது நடந்தது போல நடக்கக்கூடாது என்பதை உருவாக்குவதற்காக அப்படிப்பட்ட கருத்துக்களுக்காகத்தான் இந்த விவாதம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது நிகழ்ச்சி நடந்தவுடன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக கரூருக்கு சென்று அங்கு நடந்த பணிகளை முடுக்கிவிட்டிருப்பது தமிழ்நாட்டு மக்களுடைய வரவேற்பை பெற்றிருக்கிறது தான் சென்றது மட்டுமல்ல கரூரினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அமைச்சர்கள் அனைவரையும் உடனடியாக களத்தில் இறக்கி மற்ற மாவட்டங்களில் இருக்கிற மருத்துவர்களையெல்லாம் கரூருக்கு வர வைத்து அத்தனை பணிகளையும் இவ்வளவு வேகமாக அங்கு நடத்தி இருப்பது பாராட்டுக்குரியது எங்க ஊரில் ஒரு பழமணி சொல்லுவாங்க புண்ணியத்துக்கு உழைக்கிற பள்ள பள்ளப்பிடிச்சு பார்த்தானான் இத்தனை பேரும் அங்கே வேலை செய்யவில்லை என்று சொன்னால் இன்னும் உயிரிழப்புகள் அதிகமாக நடந்திருக்கும் நாற்பத்தி ஒன்னோடு நின்றதற்கு காரணமே இவ்வளவு சிறப்பாக இரவோடு இரவாக பணியாற்றியதுதான் அதை பாராட்ட வேண்டிய கடமை அத்தனை பேருக்கும் இருக்கிறது முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கைகள் எடுத்த பின்னால் முதலமைச்சரை இந்த அரசை விமர்சனம் செய்கிற பத்திரிகைகள் கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த விஷயத்திலே திட்டமிட்டு மிக சிறப்பாக இருக்கிறார் என்று பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறார்கள் எப்போதுமே விமர்சனங்களை தெரிவிப்பவர்கள் அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு பாராட்டி இருக்கிறார்கள் இன்றைக்கு உச்ச பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது அந்த உத்தரவுல ஒரு உத்தரவை பற்றி நம்முடைய சபையில எல்லோரும் பேசி இருக்கின்றோம் முதலமைச்சரும் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தி இருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய அதிகாரிகளை பயன்படுத்தக்கூடாது என்ற பேச்சு ஒரு முன்னுதாரணமாக அமைந்துவிடக் கூடாது எந்த நிகழ்வு நடந்தாலும் எப்படி சிபிஐ என்கொயரி வேண்டும் சிபிஐ என்கொயரி வேண்டும் என்று கேட்பது போல தமிழ்நாட்டினுடைய அதிகாரிகளை பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு கோரிக்கை என்று சொன்னால் இது பெரிய முன்னுதாரணமாக போகும் அதை நாம் கவனத்தில் கொண்டாக வேண்டும் ஐ அதிகாரி திரு அஸ்ரா கார்க் அவர்களை நியமித்த பொழுது தமிழ்நாட்டிலே யாராவது சொன்னார்களா ஒரு தமிழனை நியமிக்க வேண்டும் என்று யாருமே சொல்லவில்லை அப்ப நமக்கு அந்த தேச பற்றி இருக்கிறது தேசிய ஒற்றுமை நம்மிடத்தில் இருக்கிறது கவனத்தில் கொண்டு எப்படி எதிர்கொள்ள வேண்டுமோ அதை எதிர்கொண்டாக வேண்டும் கரூர் நிகழ்ச்சியை பொறுத்தவரை மொத்தமாக வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது யாரும் எதையுமே மறைத்துவிட முடியாது அத்தனைக்கும் வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது அப்படி இருக்கும் பொழுது உண்மைதான் வெளியே வரும் அவர்கள் யாரை வைத்து விசாரணை செய்தாலும் உண்மைதான் வெளியே வரப்போகிறது வேகமாக வெளியே வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை அப்படி வெளியே வரும் பொழுது எல்லோருமே அதை முழுமையாக தெரிந்து கொள்வார்கள் முக்கிய காரணம் இரண்டு என்பது யாருக்கு தெரியாது ஏழு மணி நேரம் தாமதமாக வந்தது குடிப்பதற்கு தண்ணீர் கூட கொடுக்காமல் இருந்தது அந்த இரண்டு காரணம் இன்னொன்று அவசரத்துக்கு டாய்லெட் போறது கூட அவ்வளவு மகளிர் எத்தனை மணி நேரம் தான் டாய்லெட் போகாம இருக்க முடியும் நான் கேள்விப்பட்டேன் பல பேர் நின்ன இடத்திலேயே அதாவது அதெல்லாம் கேட்கிறப்ப அவ்வளவு வருத்தமா இருக்கு போக முடியாது வெளியே போக முடியாது நிலைமை யோசிச்சு பார்க்கணும் சாப்பாடு கூட பொறுத்துக்கலாம் ஆனா ஒரு கழிப்பறை கூட போக முடியலன்னு சொன்னா எத்தனை குழந்தைகள் கூட அப்படியே ஆண்களும் பெண்களும் இப்படி ஒரு வேதனையான நிகழ்வு அந்த நிகழ்வு ஆனா என்னை பொறுத்தவரை நம்முடைய விவாதத்தின் மூலமாக வருகின்ற கருத்துக்களை வைத்து எதிர்காலத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்க கூடாது அதற்கு என்னவெல்லாம் கடுமையான நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டுமோ அந்த நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் அதே போல உண்மைகளை வேகமாக வெளியில கொண்டு வருவதற்கான அந்த முயற்சிகளை அந்த திட்டங்களை அந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு நீதி கிடைப்பதற்காக இழப்பீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆனால் நீதி வேண்டும் அந்த நீதிக்காக தமிழ்நாடு அரசு முழுமையாக அவற்றை வெளிக்கொணர வேண்டும் என்று இந்த நேரத்தில் பதிவு செய்து கண்டிப்பாக இப்படி ஒரு நிகழ்வு மட்டுமல்ல உலகத்திலே எங்குமே நடக்க கூடாது என்று பிரார்த்தித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மேலும் இது போன்ற செய்திகளுக்கு கே லைவ் கே லைக் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க